கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாக கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வால் சித்தி விநாயக ஜயபருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே குரு பராசரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் குருவாய் வந்தை யாட்கொண்ட குரு பரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரவதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் கந்தகுரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அக கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட் ஜோதியாய்க்கான அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்பல மகன்றிடுவாய் பொண்ணா அண்ணா அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி திருத்தணிவேல் முருகா வீரனாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் எண்கள் முருகானே என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகே ஜகத்குரு பெண் கருணியவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களைப் போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவர கருள் வீரே வெண்ணை முருகா மெய் வீட்டை தந்திடுவேர் கதிர்காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து குருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் அடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுவடை குமரா மகிலேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானெனதற்ற போற்றும் சண்முக ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலைந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்தகுரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொளியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத மெய்கண்ட தெய்வமே மித்தையா மித்தை மித்தையன் அறிந்திட அபயம் அவயம் தந்தா அபயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயாம் முன்னருளாலே உண்டாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த திளைத்திடவே செய்துவிடு அருள்மொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் கந்த குருநாதா குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடச்சை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையைக் காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருச்சியைத் தந்தாட்கொண்டிடுவாய் ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேள் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் கிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தையெல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி நாபிகுலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உமைபாலா உமைபாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர்த்தலைவா காத்திடுவீர் என்ன அகங்காரமுமகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர்